இல்லை உள்ள போகணும்.
அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடியுடைய
அண்ணே செல்லு எடுங்கண்ணே.
புகழ், அதிமுகவுடைய புகழ், புரட்சித்தலைவி அம்மாவுடைய புகழ் பொறுக்க முடியாத திமுக தலைவர் ஸ்டாலின் தனது ஏவல் ஆட்களை வைத்துக் கொண்டு முதலமைச்சரை இப்படியெல்லாம் பேசினால் பெரியாளாகி விடலாம் என்று பேச வைக்கிறார்.
பின்னாடி.
இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் வந்து அவராக பேசலை, தலைமையில் சொல்லி முதலமைச்சரையோ அமைச்சர்களையோ புரட்சித்தலைவி அம்மாவையோ தரமில்லாமல் பேச வேண்டும் என்று மறைமுகமான வாய்மொழி உத்தரவை ஸ்டாலின் போட்டிருக்காரு. அதைத்தான் நான் ராசால இருந்து இங்கே இருக்கிற ராசா வரைக்கும் பேசுகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. யார் குடிபோதையில் உளர்றாங்க, குடிபோதையில் பேசுகிறாங்க. எடப்பாடியில் சவால் கூப்பிட்ற அளவுக்கு பெரிய திறமசாலி சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது. ஏன்னா இங்கே இருக்கிற அதிமுக தொண்டை ஒருத்தர் போது பதில் சொல்றதுக்கு, அதனால் இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. வேதனையுடைய அவருடைய பேச்சு வேதனையுடைய வெளிப்பாடு.
ஆனால் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, தைரியம் இருந்தால் சிவகாசியில் ஒரு நாடாரா நிப்பாட்டி பார்க்கட்டும் அமைச்சர் அப்படிங்கிறாரு.
யாரை நிப்பாட்ட போகிறோம், யார் நிற்கிறா, எல்லாத்தையும் வந்து தலைமை முடிவெடுக்கும். அதை வந்து இவங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எடப்பாடியாரும் முதலமைச்சர் எடப்பாடியாரும் துணை முதலமைச்சர் ஓபிஎஸும் முடிவெடுப்பாங்க.
இல்லை, இங்கே ஒரு குடும்பாவி இருக்குங்க பேரில் வந்து பெரிய கலவரத்தை நடத்தியிருக்காங்க திமுக தொண்டர் எல்லாமே.
நீங்களே சொல்கிறீங்க ஒரு கலவரத்தை நடத்திருக்காங்க. போலீஸ் அதிகாரிலேயே வந்து மரணை ஊற்றினாங்களா இல்லையா? திமுகவுக்கு வந்து வன்முறை கலாச்சாரத்தை கையில் எடுப்பது என்பது திமுக இன்று நேற்று அல்ல, காலங்காலமாக வந்து அண்ணாவுடைய மறைவுக்கு பின்னாடி, கலைஞர் தலைமைக்கு பின்னாடி இது தொடர்ச்சியாக வருது. அண்ணன் இந்திரா காந்தியே வந்து மதுரை விமான நிலையத்தில் வந்து அடித்தாங்க. ரத்தம் சொட்டு சொட்டு அடித்ததுக்கு கலைஞர்கிட்ட போய் நிருபர்கள் கேட்டாங்க, இதே மாதிரி கேட்டாங்க. ரத்தம் சொட்டது கேட்டதுக்கு அது பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் என்று சொன்னார். அந்த மாதிரி பெண்களை இழிவுபடுத்திய கட்சி தான் திமுக. அதனால் திமுக வந்து வன்முறையை தான் எனக்கு கையெடுப்பாங்க. வன்முறை வந்து அவளுக்கு புதுசு கிடையாது. அவள் வழி வந்து அவங்க வந்து பாதையே வந்து அண்ணாவுடைய மறைவுக்கு பின்னாடி திமுக வழி எடுத்த பாதையே வந்து வன்முறை தான். இன்னைக்கு ஸ்டாலின் அதை முழுமையாக வன்முறை நம்புகிறார். ஆகவே வந்து தன்னுடைய தொண்டர்களையும் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளையும் தூண்டிவிட்டு வன்முறையை தூண்டிவிடுகிறார். அது நிச்சயமாக தற்போது நடக்கின்ற நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது திமுக வரும் சட்டமன்ற தேர்தல் 2021 படுதோல்வி அடையப்படுகிறது. அதற்கு எடுத்துக்காட்டு தான் ராஜபாளையத்தில் ஏற்பட்ட கலவரம்.
தோல்வியின்
காவல்துறை அதிகாரிகள் தாக்கப்பட்டார்கள். எல்லா இடத்திலும் கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டார்கள். இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. விருதுநகர் மாவட்ட மக்கள் கொதிப்பில் இருக்கிறார்கள். திமுகவுடைய அராஜக நடவடிக்கையை, திமுகவுடைய அராஜக போக்கை இன்றைக்கு கண்டித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தக்க தருணத்தில் சரியான பாடத்தை பொதுமக்கள் தேர்தல் நேரத்தில் வெளிப்படுத்துவார்கள்.
தேர்தல் பயத்திலே வன்முறை கட்டெடுத்துடான்னு சொல்லாமல் சார்.
தேர்தல் பயத்தில் தான் கட்டவிழ்த்துடுறாங்க. அதிமுகவுடைய வரலாற்றில் திமுக வரலாறு நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா, அதிமுக வரலாறு உருவாகும் போதே பூலாவூர் சிவகுமார், மானாமர் ராஜேந்திரன் அத்தனை பேர் படுகொலை செஞ்சு தான் திமுக வளர்ந்தது. டாக்டர் பட்டம் பெறுவதற்காக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கலைஞருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. அப்போ வந்து உதயகுமார் என்ற மாணவனை படுகொலை செஞ்சு தான் பிணத்தின் மீது தான் டாக்டர் பட்டத்தை பெற்றார் கலைஞர். இதுதான் வரலாறு, திமுக வரலாறு. ஆக திமுகவும் வன்முறையும் ரெண்டு ரெட்டைக்குழல் துப்பாக்கி மாதிரி. அதை ஸ்டாலின் இன்னைக்கு முழுமையாக கையாளுறாரு. ஆகவே வன்முறை கட்சியான திமுகவை வரும் சட்டமன்ற தேர்தலில் அடியோடு சம்பட்டை எடுத்து முடக்குவோம், தோற்கடிப்போம். அதிமுக வெல்லும்.
சாதிக் பாட்சாவுடைய மனைவி வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க.
நேற்று
கணவரோட குழந்தைக்கு கொலைக்கு காரணம் வந்து ஸ்டாலினும் ராசாவும் தான் காரணம் சொல்லி.
ஆமாம், உண்மைதானே. அந்த அம்மா சொல்லுது, சாதிக் பாட்சா மனைவி சொல்லுதுல, கண்ணீர் விட்டு சொல்லுதுல, துக்கம் கூட கேட்கல, துக்கம் கூட கேட்கல. எங்களுடைய சொத்தை அபகரிச்சிட்டார் ராசா, எங்களை வந்து எங்கள் குடும்பமே இன்னைக்கு போச்சு. மனவேதனையில் மன அழுத்தத்தில் தான் அவர் இறந்தார். 2G ஊழலில் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் ஸ்டாலினை போய் பார்க்குறாரு. கோபாலபுரத்தில் போய் ஸ்டாலினை பார்த்ததுக்கு ஒரே சாட்சி சாதிக் பாட்சா, ஆ ராசா இருக்கார். சாதிக் பாட்சா வந்து சிபி விசாரணையில் சொல்லிடுறாரு. அவர் பேர் வந்து பல்கிவாலாவா ஒருத்தர், அவர் வந்து 2G ஊழலில் சம்மந்தப்பட்டவர். அவர் போய் ஸ்டாலினை பார்த்து 200 கோடி ரூபா கொடுத்துருக்காரு. கொடுத்தாரா இல்லையா? ஆ ராஜாவை சேர்ந்து 200 கோடி ரூபா ஸ்டாலினுக்கு கொடுக்குறாங்க. பணத்தை வாங்கி, அது முதத்தவணை. அதுக்கப்புறம் என்னென்ன கொடுத்தாருன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த விஷயம் தெரிஞ்சதை சிபிஐயில் வந்து சாதிக் பாட்சா சொல்லிடுறாரு. இவர் வந்து அவரை பார்த்தது உண்மைதான் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே இவர் வந்து கோர்ட்டில் ஏறி படியேறி சொல்லியிருப்பாங்க. அவருக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க. டார்ச்சர் பண்ண மன அழுத்தத்தில் நான் இங்கிட்டு பார்க்குறதா இங்கிட்டு பார்க்குறதா குடும்பத்தை பார்க்குறதான்ற மன வேதனையில் அந்த இஸ்லாமிய இளைஞன் சாதிக் பாட்ஷா வளரக்கூடிய அந்த இளைஞன் தற்கொலை நாடுகிறார். அதற்கு காரணமாக இருந்தவர்கள் ஸ்டாலினும் ஆ ராசாவும் தான்.
எந்த ஒரு சட்டம் கொண்டு வந்தாலும்
இது வந்து நான் சொல்லுங்க, அந்த மனைவியே சொல்லுதுங்க. சாதிக் பாட்ஷாவுடைய மனைவி அந்த இஸ்லாமிய பெண்மணி சொல்லுதுங்க. என்ன யோக்கியத்தில் இவங்க பேசுகிறாங்க? இஸ்லாமியர் ஓட்டுகளை கவர்வதற்கு சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலன்னு சொல்லிக்கிட்டு ஏமாற்றி எத்தனை நாளைக்கு இஸ்லாமியர் ஓட்டுகள் நீ வாங்குவ? அந்த இஸ்லாமிய பெண்மணிக்கு பதில் சொல்லு. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது, ஜனாதிபதி போய் மனு கொடுக்குது, என்னை கொலை செஞ்சிருவாங்க, அந்த அம்மா பேட்டி கொடுக்குது. இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறை எனக்கு அனுமதி, எனக்கு கமிஷனுக்கு அனுமதி கொடுக்கலன்னா, தமிழ்நாடு காவல்துறை எனக்கு அனுமதி, எனக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்னா, ஜனாதிபதி எனக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்னா, நான் இன்றைக்கி நான் உயிரோடு நானும் என் பிள்ளை இருக்க மாட்டோம். பேட்டி கொடுக்குதா இல்லையா? அதான் அதிமுக கிளைக்கழக செயலாளர் மனைவியா சாதிக் பாட்சா திமுக அமைச்சர்களோடு முதல் ஸ்டாலினோடு கூட இருந்த சாதிக் பாட்சா ஆ ராசாவுக்கு நெருங்கி நண்பராக இருந்த சாதிக் பாட்சா மனைவி சொல்லுதுங்க. தன்னோட சொந்த கட்சிக்காரனே சாவுக்கு காரணமான கட்சி திமுக. அந்த கட்சி பேசப்படாத கட்சி தலைவர் ஸ்டாலின் பேசவே கூடாது. ஜனநாயகத்தை பற்றியோ, இந்த ஆட்சியை பற்றியோ, அம்மாவுடைய திறமையை பற்றியோ, அம்மாவுடைய புரட்சி, அம்மாவுடைய மனிதாபிமானத்தை பற்றியோ பேச தகுதியே இல்லாதவர். அம்மா ஏழை எளிய மக்களுக்காக உழைக்கின்ற வர்க்கத்திற்காக போராடி வாழ்ந்து மறைந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மாவை பார்த்து கேவலமாக பேசக்கூடிய திமுகவை இந்த தேர்தல் தமிழ்நாட்டு மக்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்து சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.
ஓகே.